குழந்தைகளே, மோசே ஜனங்களிடம் சொல்லினார், நீங்க தேவனோட ஜனங்கள். தேவன் உங்களை தன் சொந்த மக்களா தேர்வு பண்ணிருக்காரு. அவர் உங்களை அதிகமா இருந்ததுக்காக இல்ல, அவரோட அன்பு காரணமா உங்களை நேசிச்சாரு. நீங்க அவரோட கட்டளைக்கு கீழ்ப்படிச்சா அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்க வயல்வெளி நல்ல பயிர் தரும், பிள்ளைகள் வளரும், மிருகங்கள் பெருகும், நோய் இல்லாம இருக்கும். ஆனா மோசே எச்சரிக்கிறார், நீங்க சோம்பலாய் இருக்கக்கூடாது. சிலைகள், விக்கிரகங்களை அழிக்கணும். எப்போதேனும் உங்களுக்கு பெருமை வந்தா, நான் தான் எல்லாம் பண்ணினேன்னு நினைக்காதீங்க. நம்முடைய ஆசீர்வாதம் எல்லாமே தேவனால்தான் கிடைக்குது. மோசே நினைவுபடுத்தினார், நீங்க சில நேரம் தேவனை எதிர்த்து பாவம் பண்ணினீங்க. உதாரணத்துக்கு பொன் கன்றுக்குட்டியைச் செய்து விக்கிரகம் வழிபட்டீங்க. ஆனாலும் தேவன் உங்களை விட்டுடல. அவர் கருணை மிகுந்தவர். மோசே இன்னும் சொல்லினார், நம்முடைய தேவன் பெரியவர், வல்லவரும் அற்புதங்களைச் செய்யும் ஒரே தேவன். அதனாலே நீங்க மனமுழுதும் ஆவி முழுதும் தேவனை நேசிக்கணும். அவரோட வார்த்தையிலேயே நடந்தா மழை சரியாக வரும், நிலம் நல்ல பயிர் தரும், உங்க வீடுகள் ஆசீர்வதிக்கப்படும். ஆனா தேவனை விட்டு விக்கிரகங்களை பின்பட்டா ஆசீர்வாதம் நின்று கஷ்டம் வரும். குழந்தைகளுக்கான பாடம்: தேவன் நம்மை அன்பினால்தான் தேர்வு பண்ணிருக்கார். ஆசீர்வாதம் நம்முடைய வலிமையால இல்ல, தேவனால்தான் கிடைக்குது. மனமுழுதும் தேவனை நேசிக்கணும். சிலைகள், விக்கிரகங்களை தவிர்க்கணும். தேவனோட வழியிலே நடந்தால் ஆசீர்வாதம் நிச்சயம் வரும்.